நீ கொடுத்து விட்டாய் என்று சொன்னால் கடனை ஆண்டவர் திருப்பி கொடுக்க வைப்பார். கடன் பாரத்தோடு இருக்கிற மக்கள், நானே கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், கடவுளுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்லி நினைக்காதீர்கள். காலையில் எழும்புன உடனே ஒரு ரூபாயோ அல்லது ஐந்து ரூபாயோ கையில் எடுங்க, கடவுளுக்கு முன்னால் போய் நில்லுங்க. ஆண்டவரே, இன்று முழுவதும் என்ன செலவு என்று எனக்கு தெரியாத ஆண்டவரே, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியாத ஆண்டவரே, மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையின்படி உமக்கு நான் முதலிடத்தை கொடுத்து இந்த ஒரு ரூபாயை இந்த உண்டியலில் உமக்காக நான் போடுகிறேன், நீர் எனக்கான யாவற்றையும் பார்த்து கொள்ளும் என்று சொல்லி காலையிலேயே நீங்க போட்டுருங்க. நீ கடன் வாங்க மாட்ட. நான் நிறைய சாட்சி சொல்ல முடியும் இதற்கு. சேலத்துலேருந்து.